மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, இறையேசுவில் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, அன்னை என்றாலே அன்பு.
மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க.
அன்னைக்கு அன்புக்கு மாற்று பெயர்தான் அன்னை, அன்னைக்கு மாற்று பெயர்தான் அன்பு. அன்னை என்ற ஒற்ற வார்த்தையிலே, உறவிலே இந்த உலகம் தர முடியாத அன்பை அனைத்தையும் நாம் நம்மை ஈன்றெடுத்த தாயிடம் நம்மால் அதை பெற முடியும், உணர முடியும். ஆகவே இந்த மாதத்தில் அன்னையுடைய பிறப்பு விழாவையும் அன்னையுடைய தூய்மை மிகு பெயரையும் அன்னை மரியனுடைய துயரையும் நாம் நினைவுகூர்ந்து கொண்டாடும் வேளையில் அன்னை நம்மோடு இருக்க எந்த கவலையை பற்றி எதை பற்றி நாம் கவலைப்பட தேவையில்லை. ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் பல கஷ்டங்கள் உண்டு, சவால்கள் உண்டு, பல பிரச்சனைகள் உண்டு, பல எதிர்ப்புகள் உண்டு. இவையெல்லாம் நாம் நம்முடைய வாழ்க்கையில், நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் சந்தித்தே ஆக வேண்டும். யாரும் இந்த இவற்றை கண்டு விலகி ஓட முடியாது. ஏதோ ஒரு விதத்தில் நம்முடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு பிரச்சனை இருந்து கொண்டே தான் இருக்கின்றது. ஆகவே இந்த பிரச்சனைகளெல்லாம் நாம் நம்முடைய அன்னையினுடைய துணை கொண்டு சமாளிக்க, அவற்றை எதிர்கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். பாருங்க, இறைவனுக்கு இறைவனுடைய வார்த்தை கேட்டபோது அன்னை மரியாள் இதோ நான் ஆண்டவருடைய அடிமை என்று சொன்னார். அன்னை மரியாளுக்கு பலவிதமான வாக்கு தத்தங்கள் கொடுக்கப்பட்டது இல்லையா? அதே வாக்கு தத்தங்கள் பெற்ற அன்னை மரியாள் இதோ நான் ஆண்டவருடைய அடிமை என்று சொன்னார். ஆனால் இன்று அன்னை மரியாளும் யோசேப்பும் இறைமைந்தனை மோயிசனுடைய சட்டப்படி கோவிலிலே காணிக்கையாக ஒப்புடுக்க அவர்கள் சென்றபொழுது அங்கே இறைவாக்கினர் சிமியோ என்ற சிமியோன் என்ற இறைவாக்கினர் குழந்தையை தன் கையில் ஏந்தி கடவுளை போற்றி புகழ்ந்த பிறகு அந்த குழந்தையினுடைய தாயை பார்த்து சொல்கின்றார், இந்த குழந்தை பலருடைய வீழ்ச்சிக்கும் எழுச்சிக்கும் காரணமாக இருக்கும், எதிர்க்கப்படும் அடையாளமாகவும் இருக்கும், ஒரு வாள் உனது உள்ளத்தை ஊடுருவி பாயும். ஆகவே மகிழ்ச்சி மட்டும் கிடையாது உன்னுடைய வாழ்க்கையில், உன்னுடைய வாழ்க்கையிலே இன்னும் படப்போகின்ற பல துன்பங்கள் உண்டு என்பதையும் இறைவாக்கினர் ஆண்டவர் இறைவாக்கினர் சிமியோன் வழியாக வெளிப்படுத்துவதை பார்க்கின்றோம். அன்னை மரியாள் தன் வாழ்க்கையில் ஏழு விதமான துயரங்களை அடைந்தார் என்பதை விவிலியம் நமக்கு அடையாளப்படுத்துகின்றது இல்லையா? அனைத்தும் எங்கெல்லாம் அன் அந்த அன்னை மரியாள் மிகுந்த துயர் உற்றாலோ துன்பங்களை அடைந்தாலோ அவற்றையெல்லாம் நமக்கு அடையாளப்படுத்துகின்றது.
ஆண்டவர் இயேசுவை கோவிலில் காணிக்கையாக ஒப்புக்கொடுக்கப்பட்ட போது, சிமியோனுடைய இறை வார்த்தை கேட்டபோது அன்னை மரியாள் துயருற்றதை பார்க்கின்றோம். இரண்டாவது, எரோது மன்னன் குழந்தை இயேசுவை கொல்லப் போகின்றான் என்று கேள்விப்பட்ட போது அன்னை மரியாளும் யோசேப்பும் இரவோடு இரவாக அந்த குழந்தையை தூக்கி கொண்டு எகிப்துக்கு தப்பி ஓடிய போது எத்தனை வேதனை அந்த தாய் அடைந்திருக்க கூடும் இல்லையா? மூன்றாவது, இறைமைந்தனை எருசலேம் ஆலயத்தில் தொலைத்து விட்ட போது காணாது அவள் தேடிய போது அவள் உள்ளம் துடித்தது, பரிதவித்தது. எவ்வளோ எவ்வளோ துயரத்தை கொடுத்திருக்கும் என்பது நம்மால் அதை நினைத்து கூட பார்க்க முடியாத அளவு அன்னை மரியாள் துயரிட்டு கூடும் இருக்கக்கூடும். நான்காவது துயரம், அன்னை மரியாள் தன் அன்பு மகன் இந்த உலகத்துக்காக, இந்த உலகத்தை பாவத்தை போக்குவதற்காக, இந்த உலகத்தின் பாவ சுமையை சுமையை சிலுவையாக சுமந்து கல்வாரி மலையை நோக்கி சென்ற பொழுது அந்த கல்வாரி பாதையிலே தன் அன்பு மகனுடைய பாடுகளை சந்தித்த போது, சிலுவை பாடுகளை அவள் சந்தித்த போது எத்தனை எத்தனை துயரை அவள் அடைந்திருக்கக்கூடும். ஐந்தாவது, அன்னை மரியாள் தன் அன்பு மகன் சிலுவிலே தொங்கிக் கொண்டு தன்னையும் இந்த தான் அன்பு செய்த சீடனையும் ஒருவருக்கொருவர் அர்ப்பணித்த போது அந்த அந்த இரக்கமிக்க அந்த சொல்லை, அந்த பரிவுள்ள அந்த சொல்லை, அந்த ஆறுதலான அந்த வார்த்தையை தன் மகனிடம் அவர் தான் சாகும் போகும் நிலையில் இருந்த போதும் கூட தன் தன் மீதும் இந்த மக்கள் மீதும் கொண்ட அன்பை குறித்து அந்த நேரத்தில் அன்னை மரியாள் அடைந்த துயரத்தை நம்மால் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு அன்னை மரியாள் துயரிட்டிருக்கக்கூடும். ஆறாவது துயரமாக, உயிரற்ற தம் அன்பு மகனுடைய உடலை தம் மடியில் தாங்கிய போது அன்னை மரியாள் அடைந்த துயரம். ஏழாவது, தான் ஈன்றெடுத்த மகனை இந்த உலகத்துக்கு, உலக மீட்புக்காக ஈன்றெடுத்த அந்த மகனை உயிரற்ற உடலை இந்த மண்ணிலே அடக்கம் செய்யப்பட்ட போது துயரம். இப்படியாக அன்னை மரியாள் அவளுக்கு மங்கள வார்த்தை செய்தி மட்டுமல்ல, மாறாக மங்கள வார்த்தை செய்தியோடு இந்த துயரங்களையும் அவள் பெற்றாள் என்பது உண்மை. அவற்றை யாராலும் மறுக்க முடியாது. இறைவனுடைய தாய் அன்னை மரியாளே இப்பேற்பட்ட துன்பங்களை தன் வாழ்க்கையில் அடைந்தாள் என்றால் நீயும் நீங்களும் நானும் ஒன்றுமல்ல. நம் சாதாரண அற்ப படைப்பு, அற்ப பிறவி, நம்முடைய வாழ்க்கையிலும் நாமும் எத்தனை எத்தனை பிரச்சனைகளையும் துன்பங்களையும் நோய்களையும் சவால்களையும் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கின்றது. இவற்றை கண்டு ஒருபோதும் நாம் மனம் தளர்ந்து போகக்கூடாது. மாறாக அன்னையை போல உறுதியான விசுவாசம் கொண்டு இறைவன் என்னோடு இருக்கின்றார், என்னை படைத்தவர், என்னை காக்கின்றவர், என்னை வழி நடத்துகின்றவர், அனைத்தையும் அவர் பார்த்து கொள்வார் என்று இறைவனுடைய கரங்களில் நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் நம்முடைய பாவ சுமையாக இருந்தாலும் சரி, கடன் சுமையாக இருந்தாலும் சரி, அல்லது நீதியின் பொருட்டு நாம் துன்பப்பட்டாலும் சரி, எல்லாவற்றையும் இறைவனுடைய கரங்களிலே ஒப்பு கொடுத்து நாம் நம்பிக்கையோடு வாழும்போது கண்டிப்பாக நம்மை எல்லாம் இறைவன் அவர் தேற்றுகின்றவராக, ஆற்றுகின்றவராக, வழி நடத்துகின்றவராக இருக்கின்றார். ஆகவே அன்பு சகோதர சகோதரிகளே, அன்னை அவள் நம்மை அதிகம் அதிகமாக அன்பு செய்கின்றவர். அன்னை நம்மை ஈன்றெடுத்த தாயே இந்த அளவுக்கு அன்பு செய்கின்றார் என்றால் நம்மை படைத்து காக்கின்ற இறைவன் எத்தனை அன்பு செய்வார் என்பதை தான் திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் அதிகாரம் பதிமூன்று இறைவார்த்தை ஒன்றிலிருந்து பதிமூன்று வரை வரை நல்ல அந்த அன்பை பற்றி ஒரு நல்ல ஒரு கவிதையை அவர் எடுத்துரைக்கின்றார். அன்பு அனைத்தையும் தாங்கிக் கொள்ளும், அனைத்தையும் பொறுத்து கொள்ளும், அனைத்தையும் செய்யும், அனைவரையும் அன்பு செய்யும். ஆகவே நம்முடைய வாழ்க்கையில் நம்பிக்கை வேண்டும், எதிர்நோக்கு வேண்டும், அன்பு வேண்டும். ஆனால் நம்பிக்கை, எதிர்நோக்கு இவற்றில் அன்பில் இந்த மூன்றில் தலை சிறந்தது அன்பே. ஏனெனில் அன்பு அனைத்தையும் செய்யும், அனைத்தையும் பொறுத்து கொள்ளும். நாம் இழைக்கின்ற தவறுகளையும் குற்றங்களையும் பாவங்களையும் அது பொறுக்கின்றது. அதே போல நாம் பிறரை அன்பு செய்கின்ற பொழுது அவர்கள் இழைக்கின்ற தவறுகளையும் நம்மால் தாங்கிக் கொள்ளவும் அவர்களுக்கு வேண்டியவற்றை செய்யவும் அந்த அன்பு நம்மை தூண்டுகின்றது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இது அறியாத ஒருவர் தான் லூக்கா ஏழாம் அதிகாரம் இறைவார்த்தை முப்பத்தி ஒன்றிலிருந்து முப்பத்தி ஐந்து. அங்கே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து, இந்த தலைமுறையை நான் யாருக்கு ஒப்பிடுவேன், இந்த தலைமுறையினரை நான் யாருக்கு ஒப்பிடுவேன்? இவர்கள் குழல் ஊதி விளையாடும் சிறு பிள்ளைகளுக்கு ஒப்பானவர்கள். நாங்கள் குழல் ஊதினும் நீங்கள் கூத்தாடவில்லை, நாங்கள் ஒப்பாரி வைத்தோம் நீங்கள் அழவில்லை என்று கூடி விளையாடும் சிறு பிள்ளைகளுக்கு ஒப்பானவர்களாக இருக்கின்றார்கள். எப்படி எனில், திருமுழுக்கு யோவான் வந்தார், அவர் உண்ணமும் இல்லை குடிக்கவும் இல்லை, அவரை மக்கள் பேய் பிடித்தவன் பைத்தியக்காரன் என்று சொன்னார்கள். மானிட மகன் வந்தார், அவர் உண்ணுகின்றார் குடிக்கின்றார், மக்கள் அவரை இவன் பெருந்தெறிக்காரன், குடிக்காரன், பாவிகளின் நண்பன் என்று சொல்கின்றார்கள். ஆக இப்பேற்பட்ட ஏளன பேச்சுகள் யாரிடந்து வரும்?
இப்பேற்பட்ட தீர்ப்பு பேச்சுகள், பிறரை கண்டனம் செய்வது, பிறரை தீர்ப்பிடுவது, பிறரை பற்றி இல்லாதவை பொல்லாதவை எல்லாம் பேசுகின்றோம் என்றால் இது யாருடைய மனநிலை? யாரிடத்தில் அன்பு இல்லையோ அவரால் மட்டுமே இப்பேற்பட்ட ஒரு வார்த்தைகளை, தீர்ப்பை பேச முடியும், சொல்ல முடியும். ஆகவே அன்பில்லாதவர் தான் தீயவற்றை பேசுவார். அன்பு இருக்கின்றவர் எல்லாவற்றையும் சகித்து கொள்வார், எல்லாவற்றையும் பொறுத்து கொள்வார், எல்லாவற்றையும் அவர் அவர் எல்லாரையும் அனுசரிக்கின்றவராக இருப்பார். அன்பில்லாத இடத்தில்தான் இப்பேற்பட்ட தீய எண்ணங்கள், தீய செயல்பாடுகள் வரும். பிறரை பற்றி இல்லாதவை பொல்லாதவை பேசுவது, பிறரை பற்றி தீர்ப்பிடுவது, பிறரை பற்றி கண்டனம் செய்வதையெல்லாம் அன்பில்லாதவர், பிறரை வெறுக்கின்றவர் தான் இப்பேற்பட்ட வேலைகளை செய்வார். ஆகவே அன்பு சகோதர சகோதரர்களே, நம்முடைய இறைவன் நம்மை படைத்து காக்கின்ற கடவுள் அன்பாய் இருக்கின்றார். அவருடைய அன்பு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துனுடைய சொல்லிலும் செயலிலும் அது வெளிப்படுகின்றது. அதே போல அவர் தந்த அந்த தாய் அன்னை மரியாள் உடைய வாழ்க்கையிலும் அந்த அன்பை நாம் பார்க்கின்றோம். நம்முடைய தாய் சகாய அன்னை எப்பொழுதும் நம்மை அன்பு செய்கின்றவராக இருக்கின்றார். நாம் குற்றம் செய்தாலும் பாவம் செய்தாலும் நாம் அவர்களை நாடி தேடி வந்து, அம்மா நான் பாவம் செய்தேன், தவறினேன் என்று அவரை நோக்கி நாம் ஜெபிக்கின்ற பொழுது, மன்றாடுகின்ற பொழுது நமக்காக அவருடைய அன்பு திருமகன் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடம் நமக்காக பரிந்து பேசுகின்ற தாயாக இருக்கின்றார். நம்மை எப்பொழுதும் நேசிக்கின்ற அன்பு செய்கின்ற தாய் அன்னை மரியாள். அவரிடத்துல நம்மையும் நம்முடைய வெறுப்புணர்வுகளையும் பாவங்களையும் குற்றங்களையும் நம்முடைய பலவீனங்களையும் வேண்டத்தக்காத செயல்களையும் எல்லாவற்றையும் இனி நான் செய்ய போவதில்லை என்ற தீர்மானத்தோடு அன்னையிடத்தில் ஒப்புக்கொண்டு ஒப்பு கொடுத்து நல்ல ஒரு மனிதர்களாக கிறிஸ்துவ வாழ்க்கை வாழ வேண்டிய அருளை தொடர்ந்து ஜெபிப்போம்.